சாய்ராம் வணக்கம். இந்த வார வியாழக்கிழமை நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் வெஜிடபிள் பிரியாணி தான் ரெடி பண்ணோம். ஏன்னா குழந்தைங்க நிறைய பேர் அதான் விரும்புகிறாங்க. சாம்பார் சாதத்தோடு வெஜிடபிள் பிரியாணி அவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க. நாம் அடுப்பை பற்ற வச்சுட்டோம். நாம் கிட்டத்தட்ட இந்த வாட்டி 30 கிலோ அரிசி போட்டோம். ஏன்னா மக்கள் அதிகமாக வராங்கன்றதுனால 30 கிலோ அரிசி போட்டோம் சாய்ராம். அதுக்கு தேவையான எண்ணெய் எல்லாம் எவ்வளோன்னு கேட்கலன்னா, முதல்ல நெய் தேவைப்படுது. நெய் ஒரு 1/2 லிட்டரு தேவை சாய்ராம். அதுக்கப்புறம் 6 கிலோ எண்ணெய் நிறையா இருக்கணும். கண்டிப்பாக 6 கிலோ எண்ணெய் ஊற்றினா அந்த 30 கிலோ அரிசிக்கு நல்ல நமக்கு நல்லா வருது. அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், கிராம்பு இது எல்லாமே கொஞ்சம் தேவையான அளவு. இது அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. எல்லாம் ஒரு 50-50 கிராம் அது எல்லாமே போட்டு, இது கடல் பாசி அது கொஞ்சம் போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வதக்க வைக்கணும். அப்புறமா இப்போ 10 கிலோ வெங்காயம், 10 கிலோ வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு. அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கி வச்சுட்டு, வெங்காயம் நல்லா வதங்கினோடனே கொஞ்சம் அதில் பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும். இஞ்சி 1/2 கிலோ, பூண்டு 1/2 கிலோ. நிறைய போட்டாலும் அது ஒரு வாசனையாக இருக்கும். அதனால் 1/2 1/2 கிலோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அதை எண்ணெயில் வதங்கணும். அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறமா 10 கிலோ தக்காளி அதையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் போட்டு இந்த பேஸ்ட்டில் நல்லா வதக்கணும். இதை கலரிக்கினே இருக்கணும் சார். காரணம் என்னென்னா அடி பிடிக்கும் இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தேவையான அளவு கல் உப்பு நாம் போட்டாச்சு. உப்பு போட்டுட்டு தக்காளி கூட ஏன் போடுறோன்னா சீக்கிரமாக தக்காளி அந்த வதங்கிடும், அதனால தான் அது. இப்போ தனி மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்காக தனி மிளகாத்தூள் நல்லா கொதிக்குது. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அது கொஞ்சம் இப்பயே போட்டுடணும் எண்ணெயில் கொஞ்சம் வதங்கிறதுக்கு. கடைசியாக கொஞ்சம் போடுவாங்க. இப்போ கொஞ்சம் போட்டுட்டு அதையே எண்ணெயில் நல்லா வதக்கணும். கொஞ்சம் தயிர் ஒரு 1/2 லிட்டர் தயிர், 1/2 லிட்டர் தயிர் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கணும். அதை வதக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி, கொஞ்சம் பச்சை பட்டாணியை நாம் அதில் போட்டுடணும். 1 கிலோ பச்சை பட்டாணி. ஏன்னா வெஜிடபிள் பிரியாணிக்கு பச்சை பட்டாணி போட்டே ஆகணும். அப்புறம் கொஞ்சமாக மில் மேக்கர். இந்த வாட்டி நாங்கள் கொஞ்சமாக தான் மில் மேக்கர் போட்டோம். ஏன்னா காய்கறி நிறையா போட்டுட்டோம், மில் மேக்கர் கொஞ்சம் கம்மியாக போட்டோம். அப்புறமா இது பிரியாணி மசாலா, வெஜிடபிள் பிரியாணி மசாலா கடையில் விற்கிறத வாங்கினோம். ஆச்சி அது வாங்கினோம். அது ஒரு 1/2 கிலோ. அதை போட்டுட்டு நல்லா கலரிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு அதையும் கலரிட்டு 1க்கு 1.25 அளவு தண்ணி வச்சேன். இப்போ நம்ம 1 கிலோ தண்ணி, 1 கிலோ அரிசி போட்டோம்னா 1.25 கிலோ தண்ணி அதை ஊற்றணும். தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது வெஜிடபிள் பிரியாணிக்கு, கரெக்டான அளவு வைக்கணும். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம 30 கிலோ அரிசியை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்து போட போகிறோம். இப்போ ஊறி இருக்கிற அரிசியை எடுத்து அதில் போட போகிறோம்.
அரிசியை போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடியில் போய் உட்காந்துடக்கூடாது. அதனால் அரிசி போட போட கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடியில் உட்காராமல் இருக்கிறதுக்காக. இப்போ நல்லா கொதிச்சிச்சு. மேலே கொஞ்சம் புதினா போட்டுட்டு மேலே போட்டுட்டு மூடி வச்சிடணும் கொஞ்சம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கிளறி விடுங்க. அதை அந்த புதினாவும் அடியில் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான பிரிஞ்சி சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. அப்பாவுக்கு படைச்சிட்டு நாம் துவாரகமாயில் கொடுத்தோம். கடந்த வாரம் சீரடிக்கு போயிட்டு வந்தார். நம்ம கோயிலை பார்த்துருக்கிற எங்களுடைய மனைவியோட அண்ணன் சீரடிக்கு போயிட்டு வந்தார். அதனால் சீரடி பிரசாதமும் அதுக்கப்புறமா புளி சாதம், தேங்காய் சாதம், வடை, இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணியிருந்தாங்க. அது ப்ளஸ் நம்ம செஞ்சிருந்த பிரிஞ்சி இது அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கும் பெரியவர்களுக்கும் படைச்சிட்டு நாம் கொடுத்தோம். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்டு வந்து சொன்னாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சாயன்னா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி சொன்னாங்க. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று கூட ஒருத்தவங்க காய்கறி கொஞ்சம் வாங்கி வந்து கொடுத்தாங்க. இந்த அன்னதானத்துக்கு கொஞ்சம் காய்கறி வாங்கி வந்து கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த அன்னதானத்துக்கு இந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பலாம். நீங்கள் பொருளாகவும் வாங்கி தரலாம். அரிசி ஏதோ ஒன்று அன்னதானத்துக்கு தேவையான பொருளாகவும் நீங்கள் வாங்கி தரலாம். அப்படி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க, நான் அட்ரஸ் அனுப்புகிறேன். நம்ம கோயிலோட அட்ரஸ் அனுப்புகிறேன். நீங்கள் பொருளை ஆர்டர் பண்ணி அனுப்பினாலும் வாங்கி கொள்ள தயாராக இருக்கிறாங்க. அன்னதானம் செய்வது அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதுவும் இது கும்மிடிப்பூண்டியில் சென்னையில் தனியாக அன்னதானம் நடக்கும். அது நிறைய பேருக்கு தெரியும். ரெண்டு இடத்துல அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். சாய்ராம். இது சென்னை பிரார்த்தனை மையத்தில் நடக்கிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். சென்னையில் நம்ம வல்லவன் ஹோட்டல் அருகில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்துலேயும் வியாழக்கிழமை தோறும் அன்னதானமும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். ரெண்டு இடத்துலையும் நாம் அன்னதானம் பண்ணுறோம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஏன்னா ஒரு இடத்துல அன்னதானம் நடத்துறதே பெரிய விஷயம். அப்பா ரெண்டு இடத்துல அன்னதானம் நடத்துறதுக்கு பெரிய உதவி செஞ்சார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நீங்கள் சென்னையிலேயும் அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். நம்ம கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற துவாரகமாயி ஆலயத்துக்கும் அன்னதானத்துக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் அப்பாவுக்கு நன்றி சொல்லலாம். அப்பா இந்த அன்னதானத்தை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார். அப்பா தான் நடத்துகிறார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.